ஏன் தங்கங்களா இப்போ தான் எந்திரிச்சிங்க? எந்திரிச்சோம்னா அவங்கவுங்க வேலையில் அவங்கவுங்க கரெக்டாக இருக்காங்க. அவன் பாவம் படுத்திருக்கான், அவன் வாக்கிங் போயிட்டு வந்துட்டு. இவங்க ரெண்டு பேருமே காலை ஏன்டா சும்மா இருடா, சும்மா இருங்களேன்டா, சும்மா இருங்களேன்டா. வந்து அவ்வளோதான், தனித்தனியாக வாங்கடா. நீங்கள் ஒன்றா இருந்தாலும் இப்படி தான் இருக்கீங்க. சரி படுத்துக்கோங்க, படுங்கடா, படுங்க படுங்க. படுக்கிற வேலையே கிடையாது உங்களுக்கு தான். இப்படி வா, இப்படி வா, கீழே வெளில வா, இப்படி வந்து இப்படி வந்துடுங்க, வந்துருங்கடா, இப்படி வாங்க, இப்படி வாங்க. அவ்வளோதான், தனித்தனியாக போயாச்சு, அவ்வளோதான். இனி பார்த்தியா, உள்ளே போய் கூட சும்மா இல்லை, அங்கேயுமே சண்டை தான். ஏண்டா இங்கே வாங்க, வெளில வாங்க, வெளில வாங்க. ஆ அதுக்குள்ளே என்னவோ கிடச்சிருச்சு, அதை எடுக்காமல் விட மாட்டேன்னு உட்காந்துருக்குங்க. பார்த்தியா? ம் ம் ஏன்னா உள்ளே போய் கூட கம்முன்னு இருக்குதா பாருங்க. டேய் இங்கே வெளில வாங்க. உள்ளே கூட எங்கடா அடிச்சுக்கிறீங்க சேருக்குள்ளே போய் கூட? ஆ போகிறேன்டா, எப்பா போகிறோம், வெளில வாங்க, வெளில வாங்க தங்கங்களே, வெளில வாங்க. ம் சரி. அப்படியே இவன் பாவம் குழந்தை பார்க்குறான், என்னடா இதுங்க கொஞ்சம் கூட அடங்கலையே இதுங்க இப்படி இருக்குதுங்க. நீ சமத்துடா தங்கம், நீ சமத்துடா, நீ சமத்தா இருக்கிற.